நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி காந்தல் பனிரெண்டாவது வார்டு புதுநகர் பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அப்பகுதி மக்கள் பயன்படுத்தும் பிரதான சாலை பல வருடங்களாக குண்டும் குழியுமாக காணப்பட்டு வந்தது. இந்நிலையில் பனிரெண்டாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ஹக்கீம் பாபு அவர்கள் முயற்சியால் ரூபாய் எண்பத்து மூன்று லட்சத்தில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி கடந்த சில தினங்களுக்கு முன்பு துவங்கப்பட்டு தற்பொழுது பணிகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து தனது சொந்த செலவில் அப்பகுதியில் கண்காணிப்பு கேமரா பொருத்தி பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்ததற்கும், சாலையின் நடுவே பல ஆண்டுகளாக இருந்த மின்கம்பத்தை அகற்றியதற்காகவும், மிகவும் பழுதடைந்திருந்த புதுநகர் சாலையை விரிவுபடுத்தி கான்கிரீட் சாலையாக மாற்றியதற்காகவும் அப்பகுதி மக்கள் இணைந்து அப்பகுதி நகரமன்ற உறுப்பினரும் அதிமுக பாசறை மாவட்ட செயலாளருமான ஹக்கீம் பாபுவிற்கு பாராட்டு விழா நடத்தினர். விழாவில் நகரமன்ற உறுப்பினருக்கு பொன்னாடைகள் அணிவித்து இனிப்புகள் வழங்கி சாலை அமைத்த பணியாளருக்கு மதிய உணவும் வழங்கினர். நிகழ்ச்சியில் அப்பகுதி மக்கள் மீனவரணி செயலாளர் விஷாந்த் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ரொம்ப சப்போர்ட் பண்ணி வேலை பண்ணி கொடுத்தீங்க.
அங்கே யாரும் இருக்காங்களாண்ணா? அந்த வண்டி ஓட்டுறவரு
வந்துட்டார், எங்கே இருக்காரு?
செந்தில் வா செந்தில்.
வேண்டையா? இங்கே வாங்க.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.